ஓம் சாய்ராம். ஸ்ரீ சாய்பாபாவின் பக்தர்களின் அனுபவங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை பூஜ்ய ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி அவர்கள் தொகுத்து வழங்கியுள்ளார். இதுல இருந்து சோம்நாத் சங்கர் தேஷ்பாண்டே, அதாவது நானா சாஹேப் நிமோன்கருடைய மகன் நரசிம்ம சுவாமிஜி கிட்ட அளித்த பேட்டியோட தொடர்ச்சியை தான் நாம் இப்ப பார்க்க போறோம். இவர் ஏற்கனவே சொல்லியிருக்கார், ஸ்ரீ சாய் பாபா தான் இவங்களோட குடும்பத்தோட எல்லா சேமத்தையும் கவனிச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. அது சம்பந்தமான ஒரு லீலையை தான் இப்போ இவர் பகிர்ந்து கொள்றார். 1917ஆம் ஆண்டு பிளேக் பூனால பரவி இருந்திருக்கு. இவர் பூனால தான் வசிச்சுட்டு வந்தாரு குடும்பத்தோட. இவருக்கு கோபால் அப்படிங்கிற ஒரு மகன் அப்ப இருந்தாரு. அந்த குழந்தைக்கு 2 அல்லது 3 வயது இருக்கும். இந்த குழந்தையும் கூட்டிட்டு இவர் நிமோனுக்கு போலான்னு சொல்லிட்டு இவர் பிளான் பண்றாரு. ஏன்னா நிமோன்ல இருக்க இவருடைய சகோதரரோட மனைவி அப்பதான் குழந்தைய டெலிவரி பண்ணியிருக்காங்க. அந்த குழந்தைய பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காகவும் இவங்க கிளம்புறாங்க. அப்போ போற வழியில ஷிரடிக்கு பாபாவுடைய தரிசனத்தை எடுத்துக்கிட்டு பாபாவுடைய ஆசீர்வாதத்தோட போலான்னு ஷிரடிக்கு வராங்க. ஷிரடிக்கு வந்தோடனே பாபா உதி பிரசாதம் கொடுத்து இவர் ஆசீர்வாதம் பண்றாரு. பண்ணிட்டு பாவலா ஜீவ்லாவ் அப்படின்னு சொல்றாரு. பாவ்லோ ஜீவ்லாவ் அப்படின்னு சொன்னா மராட்டியில குழந்தைய காப்பாத்து அப்படின்னு அர்த்தம். இவர் என்ன நினைச்சுக்கிறாரு, தன்னுடைய மகனான இந்த கோபால், அதாவது இந்த 2 அல்லது 3 வயது குழந்தைய பத்திரமா பாத்துக்கோ அப்படின்னு பாபா சொல்றாரு. ஏன்னா இப்ப பிளேக் பரவி இருக்கிறதுனால பாபா குழந்தைய பத்திரமா பாத்துக்க சொல்லிதான் இந்த உதி பிரசாதத்தை கொடுக்குறாரு அப்படின்னு இவர் நினைச்சுக்கிறாரு. அப்புறம் ஷீரடியில இருந்து டோங்கால நிமோனுக்கு போறாங்க. நிமோனுக்கு போன அப்புறம் தான் தெரியுது, இப்ப 12 நாட்களுக்கு முன்னாடி பிறந்த இவங்க சகோதரருடைய குழந்தை ரொம்ப சீரியஸான நிலையில இருக்கு. அந்த குழந்தைக்கு ரொம்ப உடம்பு முடியல. இவங்க போய் சேர்ற தருணத்துல அந்த குழந்தையோட உடம்பு அப்படியே சில்லுன்னு ஆயிட்டு அப்படியே ஐஸ் மாதிரி இருக்கு அந்த குழந்தையோட உடம்பு. அப்ப அந்த குழந்தைய பார்த்த உடனே தான் இவருக்கு புரியுது, பாபா குழந்தையோட உயிரை காப்பாத்துன்னு சொல்லி உதி கொடுத்தது தன்னுடைய குழந்தையான கோபால நினைச்சு கிடையாது, இந்த குழந்தைய அப்படிங்கறத அவர் அப்பதான் புரிஞ்சுக்கிட்டாரு. அந்த குழந்தையோட பெற்றோர்கள், அதாவது இவருடைய சகோதரரும் அவங்க மனைவி மற்றும் உறவினர்கள் எல்லாருமே இந்த குழந்தை பிழைக்கவே பிழைக்காது அப்படின்னே நினைச்சிட்டாங்க. ஏன்னா அந்த குழந்தையோட உடல்ல உயிர் இருக்கிறதுக்கான அறிகுறியே எதுவுமே இல்லை. அப்ப இவர் சோம்நாத் என்ன பண்றாரு, அந்த குழந்தைய தூக்கி தன்னுடைய மடியில இருத்திட்டு அப்படியே தன்னுடைய ஐம்புலன்கள் தன்னுடைய மனசு எல்லாத்தையும் அடக்கி அப்படியே ஒருங்கிணைத்து அதை வந்து பாபா பால் செலுத்தி பாபாவுக்கு வந்து தன்னுடைய வேண்டுதலை சமர்ப்பிக்கிறாரு, மன்றாடுறாரு பாபா கிட்ட, இந்த குழந்தைய காப்பாத்திடுங்க பாபா அப்படின்னு சொல்லி குழந்தைய மடியில வச்சுக்கிட்டு இவர் அப்படியே தியானத்துல மன்றாடிட்டு இருக்காரு. 15 நிமிஷம்தான் இவர் குழந்தைய வச்சுக்கிட்டு பாபா கிட்ட இந்த மாதிரி ஒரு பிரார்த்தனை பண்ணியிருக்காரு. 15 நிமிஷத்துல அந்த குழந்தைகிட்ட நல்ல மாறுதல்கள் ஏற்பட்டு அந்த குழந்தை வந்து உயிர் பழைக்குது. அப்பதான் இவருக்கு புரியுது, பாபா வந்து இந்த குழந்தைக்காக தான் எல்லாமே சொல்லியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவங்க அங்கேருந்து திரும்பி பூனாவுக்கு கிளம்பி வரணும். வரும்பொழுதும் வழியில போயிட்டு ஷீரடியில பாபாவை தரிசனம் பண்ணிட்டு வர்றதுக்காக போறாங்க. பாபாவை போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு கிளம்பலான்னு பார்த்தா பாபா வந்து இவரை கிளம்புறதுக்கே விட மாட்டேங்கிறாரு. ஆனா இவருக்கோ லீவே இல்லை, கண்டிப்பா போய் வேலையில சேர்ந்தே ஆகணும். இப்படி ஒரு இக்கட்டான தருணத்துல நானா சாஹிப் நிமோன்கர் என்ன பண்றாரு, பாபாவோட கையில வந்து உதிய கொடுத்து பாபாவை பலவந்தமா இவருக்கு உதிய கொடுக்க வைக்கிறாரு. இது வந்து 1917ஆம் ஆண்டு நடக்குது, அதாவது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி. அப்போ வேற வழி இல்லாம பாபா வந்து உதி பிரசாதத்தை கொடுத்து இவருக்கு அனுப்புறாரு. உதி பிரசாதத்தை எடுத்துக்கிட்டு இவங்க வந்து பூனாவுக்கு வராங்க. இது நடந்த ஒரு சில மாதங்களில், அதாவது ஜான்வரி மாதம் இருக்கும், ஜனவரி மாதத்துல இவங்க எந்த வீட்டுல தங்கி இருக்காங்களோ பூனால, அந்த வீட்டோட அந்த ஹவுஸ் ஓனருக்கு வந்து பிளேக் வந்துருது. அப்போ பிளேக் வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆயிடுது, மெதுவா அந்த பிளேக் வந்து இவருடைய மனைவிக்கும் பரவிடுது. இவங்களுக்கு இப்ப வந்து இந்த இடத்த விட்டு போகவே முடியாது. ஏன்னா இவங்க மனைவிக்கும் வந்தாச்சு, அந்த ஹவுஸ் ஓனருக்கும் வந்தாச்சு. எப்படி வந்து நம்ம என்ன பண்ண போறோம், இங்கிருந்து எங்கேயுமே தப்பிச்சு போறதுக்கு வேற வழியே கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை. பாபாவை நினைச்சு ரொம்ப வந்து வேண்டிக்கிறாங்க, மன்றாடுறாங்க பாபா கிட்ட. அப்புறம் இவங்க அப்பாவை வந்து பூனாவுக்கு வர முடியுமான்னு கேக்குறாங்க. ஆனா பாபா வந்து அதுக்கு அனுமதியே கொடுக்கல. அப்போ பாபா சொல்றாரு, நீ ஏன் கவலைப்படுற, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் கொஞ்ச நாள்ல பாபாவோடைய ஆசீர்வாதத்தால இவங்க மனைவிக்கும் வந்து பிளேக் வந்திருக்கு இல்லையா, அவங்க வந்து குணமடைகிறாங்க. ஆனா பரிபூரண குணம் கிடைக்காம அவங்களுடைய கண் பார்வையை அவங்க இழக்க நேருது. உயிர் தப்பிச்சிடுறாங்க, ஆனா கண் பார்வையை இழந்துடுறாங்க. இவங்க குழந்தைங்க இவரெல்லாம் வந்து நல்லபடியா இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது, சில மாதங்கள்லயே, அதாவது மார்ச் ஏப்ரல் மாதத்துல வந்து இவருக்கு கடுமையான ஜுரம் வருது. கிட்டத்தட்ட 21 நாட்கள் இவருக்கு ஜுரம் இருக்கு. அது பிளேகாவும் இருந்திருக்கலாம், இல்ல டைஃபாய்டாவும் இருந்திருக்கலாம். அப்பவும் வந்து இவர் வந்து இவங்க அப்பாவை வந்து வர சொல்றாரு. ஏன்னா இவருக்கு ஒண்ணுமே உடம்பெல்லாம் முடியவே இல்லை.
ரொம்ப வந்து உடம்பு வீக் ஆயிடுச்சு. அப்போ வந்து அப்பா வர சொல்லி கடிதம் அனுப்புறாரு. திரும்பியும் வந்து நானா சாஹிப் நிமோன்கர் ஸ்ரீ சாய்பாபா கிட்ட கேட்குறாரு. ஆனா பாபா வந்து அவருக்கு அனுமதி கொடுக்கல. என்னை புதைச்சிட்டு போ அப்படிங்கிற வார்த்தையை தான் பாபா திரும்பியும் சொல்றாரு. சொல்லிட்டு நீ ஏன் வந்து அவருக்காக வந்து கவலைப்படுற, அவனுக்கு வந்து எல்லாமே சரியாயிடும், சரியாயிட்டு அவன் வந்து ஷீரடிக்கு நம்மளை பார்க்க வரப்போறான் பாரு, நீ எந்த கவலையும் இல்லாம இரு அப்படின்னு மட்டும்தான் பாபா சொல்லியிருக்காரு. அப்புறம் இவர் வந்து 21 நாள் ஜுரம் ஆனதுக்கு அப்புறமா முடிஞ்சதுக்கு அப்புறம் 3 மாசம் இவருக்கு வந்து அந்த ரெக்கவரி பீரியட், அதாவது அந்த உடம்பெல்லாம் ரொம்ப வீக்கா இருந்தது இல்லையா, சக்தியே இல்லாம இருந்திருக்கு. அதனால 3 மாசம் இவர் லீவ் எடுத்திருக்காரு. லீவ் எடுத்துட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, பெலாப்பூர்ல வந்து வித்யானந்த சுவாமி அப்படிங்கிறவர் தான் இவருக்கு வந்து தீட்சை அளித்தவர். அந்த குருவோட ஆசிரமத்துல போய் கொஞ்ச நாள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போறாரு. அங்க போயிட்டு ஒரு 3 மாத காலம் இவர் அங்க தங்கி இருக்காரு. ஆனா அப்பவும் வந்து இவருடைய உடம்புல வந்து ஒரு பெரிய மாறுதல்கள்லாம் ஏற்படலை. இவங்களோட அம்மா மட்டும் இவரை பாக்குறதுக்காக அப்ப அங்க வராங்க. பெலாப்பூருக்கு வந்துட்டு இவங்க அம்மாவோடையே இவர் வந்து ஷீரடிக்கு வராரு. பாபா சொன்ன மாதிரியே நானா சாஹிப் நிமோன்கர் கிட்ட சொல்றாரு இல்லையா, நீ வந்து சோம்னியாக்காக எதுவும் கவலைப்படாத, ஏன்னா பாபா எப்பவுமே இவரை சோம்னியான்னு தான் சொல்லுவாரு. சோம்னியா வந்து உடம்பு சரியானதுக்கு அப்புறம் ஷீரடிக்கு நல்லபடியா வருவான்னு. அதே மாதிரி இவர் வராரு. அப்பவும் உடம்பு வந்து வீக்கா தான் இருக்கு. அப்போ இவர் கிட்டத்தட்ட 1 மாத காலம் ஷீரடியில தங்கி இருக்காரு. அப்போ பாபா சொல்றாரு, கொஞ்சமா கிச்சடி வேணா கொடு அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது வரைக்கும் இவருக்கு வந்து சாப்பாடே பிடிக்கல, வெறும் தண்ணி குடிக்கிறது அந்த மாதிரி ரொம்ப லைட்டான ஃபுட்டு தான் இவர் எடுத்துட்டு இருந்தாரு. அப்புறம் பாபா சொன்னதுக்கு அப்புறம் கிச்சடி சாப்பிட்ருக்காரு. பாபாவோட சாநித்தியத்திலேயே 1 மாசத்துக்கிட்ட இருந்திருக்காரு. அப்போ இவருடைய உடல்நிலை வந்து நல்லபடியா தேறி வந்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இவருடைய அனுபவங்களுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். ஓம் சாய்ராம்.